அது மட்டும் இல்லை, இங்கேருந்து பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஆலத்தூர் சிப்காட், அதில் இல்லாத ஜாப்பனீஸ் கம்பெனிஸ் கிடையாது. யார் யாரெல்லாம் சிறுசேரி ஓஎம்ஆர்லலாம் மிஸ் பண்ணிட்டேன், இங்கேருந்து எனக்கு வந்து அந்த இடத்துல ரொம்ப ரேட் அதிகமாகிடுச்சு அப்படின்றவங்களுக்குலாம் இது வந்து ஒரு நல்ல லொக்கேஷன்.
ம்
ஏன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கம்பெனிஸ் இருக்குது.
இப்போ மார்க்கெட் ரேட் இந்த சரௌண்டிங்கில் எவ்வளோ போய்கிட்டு இருக்கு? இப்போ நீங்கள் எவ்வளோ கொடுத்துட்ருக்கீங்க?
வந்து ஓப்பன் சேலஞ்சாகவே சொல்கிறேன், இதே ஏரியாவில் நீங்கள் ஃபுல்லாக சுற்றி விசாரிங்க, உங்களுக்கு நாலாயிரம் ரூபாய் மூவாயிரத்து ஐநூறு ரூபாய்க்கு கீழே உங்களுக்கு இங்கே வந்து இடமே கிடையாது.
ஓகே. ஓ
ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா ஃபேஸ் ஒன் வெற்றிகரமாக லான்ச் பண்ணி ஃபேஸ் டூவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கொயர் ஃபீட்டு.
ஹாய் மக்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Raheem T V. நான் உங்கள் அப்துல் ரஹீம் பேசிட்டு இருக்கேங்க. இன்னைக்கு நம்ம O M R தண்டலம்ல இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ஆண்ட்ராய்டு ப்ராஜெக்ட்டை பற்றி தாங்க நமக்கு தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த ப்ராஜெக்ட்டை பற்றி யூனிக்காக சொல்லணும்னா இந்த சரௌண்டிங்கில் கொடுக்கக்கூடிய மார்க்கெட் ரேட்டை விட ஒரு பெஸ்ட் ஃபெஸ்டிவல் ஆஃபராக வந்து ரேட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குது, இதை சுற்றி என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்ற டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கொஞ்சம் கூட வெயிட் பண்ண வேணாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கைஸ், இந்த ப்ராஜெக்ட்டை பற்றின எல்லா டீட்டெயிலுமே பிரதர் தான் இன்னைக்கு நம்ம சொல்ல போறாரு. ஸோ வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணா பாருங்க. ஸ்க்ரீனில் நம்பருக்கும் கால் பண்ணுங்க. உங்களுக்கு ஸ்டார்டிங்ல இருந்து ரெஜிஸ்ட்ரேஷன் வரைக்கும் ஃபுல் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஹாய் பிரதர், எப்படி நல்லா இருக்கீங்களா?
ஹலோ சார், நல்லா இருக்கும் சார்.
சொல்லுங்க, ஃபர்ஸ்ட் உங்க பேர் என்ன, உங்க கம்பெனி நேம் என்ன அப்படின்றத சொல்லிருங்க.
ஃபஸ்ட்டு வணக்கம் மக்களே, நான் யாக்கோப் எஸ்எம் ப்ரமோட்டர்ஸ்லேருந்து மேனேஜர் பேசுகிறேன். ஆக்சுவலாக நம்ம எஸ்எம் ப்ரமோட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா பாஸ்ட் ஃபிஃப்டீன் இயர்ஸாக வண்டலூர் டு கேளம்பாக்கம் ரோடு, கூடுவாஞ்சேரி, அப்புறம் இதே திருப்போரூர் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்க ப்ராஜெக்ட் பண்ணியிருக்காங்க.
Okay
இது நம்ம கம்பெனி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி நைன் ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இந்த ஃபார்ட்டி எய்த் ப்ராஜெக்ட் தான் நம்ம வந்து இந்த இடத்துல நம்ம வந்து லான்ச் பண்ணியிருக்கோம் sir.
okay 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 brother, இப்போ இந்த ப்ராஜெக்ட்டை பற்றி சொல்லுங்க. இது எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குது, இந்த ப்ராஜெக்டோடைய பேர் என்ன?
நம்ம ப்ராஜெக்டோட நேம் பார்த்தீங்கன்னா UNIVERSAL CITY. இது கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குது அப்படின்னா O M R Thiruporur Murugan கோவில் அந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் ஜேஎல் குளோபல் வித்யா மந்திர் ஸ்கூலுக்கு அப்படியே பேக் சைடு தான். இது எக்ஸாக்டாக ஒரு ஆன் ரோடு ப்ராஜெக்ட் தாங்க. ஃபேஸ் ஒன் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டு ஃபேஸ் டூ தான் லான்ச் பண்ணுறோங்க. Site name Universal City sir.
ஆமாங்க, ஃபேஸ் ஒன்னோடைய ஜாயிண்டாக கண்டினியூவாக தான் இந்த ப்ராஜெக்ட்டுமே ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு சீக்கிரமாக வரீங்களோ உங்களுக்கு பிடிச்ச ப்ராஜெக்ட்டை நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். ஓகே பிரதர், இப்போ இந்த ப்ராஜெக்ட்டை சொல்லுங்க, இது எப்படி பிளான் பண்ணியிருக்கீங்க?
கண்டிப்பாக சொல்லிடலாம் சார். இது சைட்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கா கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட் உங்களுக்கு.
Okay
இது உங்களுக்கு இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் முப்பத்தோரு சென்ட் சார் இது.
okay
இதில் நம்ம பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு ஃப்ளாட் கன்வெர்ட் பண்ணியிருக்கோம்.
okay
அதாவது எழுநூற்றி எழுபத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து அரௌண்ட் நீங்கள் ஒரு கிரவுண்டு வேணுனாலுமே ஃப்ளாட் எடுத்துக்கலாம் இதில்.
super.
So எல்லா வேரியண்ட்லையும் எல்லா சைஸ்லையுமே ஃப்ளாட் அவைலபிளாக இருக்குது.
Okay
so இது லான்ச்லேயே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு டென் பர்சன்டேஜ் ஆஃப் ஃப்ளாட் முடிஞ்சிச்சு.
oh
இப்போவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்னர் ஃப்ளாட் வேணாலும் அவைலபிளாக தான் இருக்குது.
okay
east west north south அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டேரெக்ஷன்லையும் எல்லா ஃபேஸிங்லையுமே ஃப்ளாட் அவைலபிளாக தான் இருக்குது எங்கேயுமே.
ஓகே உங்களுக்கு பிடிச்ச பிளாட் வேணும்னா நீங்கள் உடனே பண்ண வேண்டியது ஸ்க்ரீனில் நம்பருக்கும் கால் பண்ணுங்கள். நியூ ப்ராஜெக்ட்டுங்க, ஃபஸ்ட்டு ஃபேஸ் ஒன் வந்து கம்ப்ளீட் ஆகி அதோட தொடர்ச்சியாக தான் போட்டிருக்காங்க. இது ஒரு யூனிக்கான ஒரு விஷயம்னு சொல்லலாம். ஏன்னா ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட் வந்து முடிஞ்சிருச்சு, அதோட தொடர்ச்சியாக வரப்ப நீ அங்கெல்லாம் வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இப்போ இந்த ஃபேஸ் டூலேயுமே பார்த்தீங்கன்னா இதோட வேல்யூ வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ஸோ சீக்கிரமாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே பிரதர், இப்போ இந்த ப்ராஜெக்ட்டுக்குள்ளே என்னென்ன அம்யூனிட்டிஸ்லாம் இருக்குது அதை பற்றி சொல்லிடுங்க.
தாராளமாக சொல்லிடலாம் சார். நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொன்னதான், இது ஆல்மோஸ்ட் ஆன் ரோடு ப்ராஜெக்ட் தான். ஸோ அதுவுமே ஒரு மோஸ்ட் வேல்யூபிளான கம்யூனிட்டிஸ் தான் உங்களுக்கு.
ஓகே Okay
உங்களுக்கு அது இல்லாமல் நம்ம சைட்லேருந்து உள்ளே வரும்போது welcome பண்ணுற மாதிரி ஒரு கிராண்ட் என்ட்ரன்ஸ் ஆர்ச் கொடுத்துருக்கோம்.
okay
அது இல்லாமல் ரோடு பார்த்தீங்கன்னா முப்பது அடி இருபத்தி நாலு அடின்னு சொல்லிட்டு எலிவேட்டட் பிளாக் டாப் ரோடு கொடுத்துருக்கோம்.
okay
அது இல்லாமல் வந்து அவென்யூ ட்ரீஸு. உங்களுக்கு வந்து என்ன தான் நீங்கள் வீடு கட்டினாலுமே உங்களுக்கு இன்னொரு செக்யூரிட்டி பர்பஸ்க்கு சுற்றி உங்களுக்கு காம்பவுண்ட் வால் கேட்டு வித் செக்யூரிட்டியோடவே நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் சார்.
yes. ஸோ நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா வீடு கட்டணும், குடியேறிக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் ரிப்பீட் பண்ணுறதுக்கு ரீசன் என்னென்னா, O M R உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், நிறைய எக்கச்சக்கம் ஓஎம்ஆர்னாலே ஐடி கம்பெனிஸ் தான். ஸோ இந்த ஏரியாவில் வந்து ரெண்டல் பர்பஸ் கூட நீங்கள் இங்கே சின்னதாக வந்து ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ் பண்ணி நீங்கள் ரெண்டல் பர்பஸ்க்காண்டி விட்டீங்கன்னா ஒரு நல்ல ரெவன்யூ வந்து ஜென்ரேட் பண்ண முடியும். ஸோ நீங்கள் இது மாதிரி அடுத்தடுத்து சொல்லிக்கிட்டே போகலாம். வீடு கட்டி குடியேறணும்னு ஒரு ஐடியாவில் இருக்கீங்கனாலுமே இந்த லைனில் இது ஒரு பெஸ்ட் ரேட்டுன்னு தான் சொல்லணும். ரேட் என்னன்றதை வீடியோட எண்டில் பார்ப்பீங்க. ஓகே, இப்போ இப்போ ப்ராஜெக்ட்டுக்குள்ளே என்ன இருக்குன்றதை பார்த்தாச்சு.
கண்டிப்பாக சார்,
இப்போது முக்கியமான ஒன்று, இதை சுற்றி என்னென்ன அத்தியாவசிய தேவைகள்லாம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க, அது என்னன்னு சொல்லிடுங்க.
கண்டிப்பாக சொல்லிடுறேன். ஏன்னா இங்கே வந்து இவ்வளோ பெரிய ப்ராஜெக்டில் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது வீடு கட்டிட்டு வரணுன்றவங்க நிறைய இருப்பாங்க.
Yes
அவங்களுக்கு பக்கத்தில் என்ன ஸ்கூலு, என்ன காலேஜ், சூப்பர் மார்க்கெட் எல்லாமே இருக்கான்னு சொல்லிட்டு நிறைய டவுட் இருக்கும்.
yes
அது எல்லாமே நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இங்கேருந்து ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் ரேடியஸ்க்குள்ளவே எல்லா ஸ்கூல் இருக்குது, எல்லா காலேஜு, உங்களுக்கு சூப்பர் மார்க்கெட்டு, அது இல்லாமல் வந்து உங்களுக்கு கிளினிக் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சமாக இருக்குது.
okay
எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நான் சொன்னது தான் ஜேஎஸ் ஸ்கூல் ஸ்கூலுக்கு அப்படியே பேக் சைடில் தான் இருக்குது நம்ம சைட்டு.
okay
அது மட்டும் இல்லைங்க, சிவநாடார் காலேஜ் இருக்குது உங்களுக்கு, எஸ்எஸ்என், எஸ்கேஎம் ஃபார்முலான்னு சொல்லிட்டு எக்கச்சக்க காலேஜ் இருக்குது. ஹாஸ்பிட்டல்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செட்டிநாடு, அதுக்கப்புறம் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு எக்கச்சக்க ஹாஸ்பிட்டல். அது இல்லாமல் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கும் கிளினிக்ன்றது ரொம்ப நிறையவே இருக்குது.
ஓகே
அதுக்கப்புறம் இதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கனெக்டிவிட்டிங்க. இந்த லொக்கேஷனில் O M R உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இங்கே இருக்கிற கனெக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் உண்மையிலே வந்து ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க இது. ஏன்னா இதே இதில் திருப்போரூர் டு ஜிஎஸ்டி கனெக்டிவிட்டி ரொம்ப நியர்பை. அதே மாதிரி எண்ணூர்லேருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மகாபலிபுரம் வரைக்கும் ஒரு பெரிபெல் ரோடு, அது next இயரில் லான்ச் பண்ண போகிறாங்க.
okay
ஸோ கனெக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க கனெக்டிவிட்டி இருக்குது. அது மட்டும் இல்லை, இங்கேருந்து பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஆலத்தூர் சிப்காட், அதில் இல்லாத ஜாப்பனீஸ் கம்பெனிஸ் கிடையாது. ஏன்னா நிறைய கம்பெனிஸ் அதில் இருக்குது சார்.
okay
உங்களுக்கு யார் யாரெல்லாம் சிறுசேரி ஓஎம்ஆர்லலாம் மிஸ் பண்ணிட்டேன், இங்கேருந்து எனக்கு வந்து அந்த இடத்துல ரொம்ப ரேட் அதிகமாகிடுச்சு அப்படின்றவங்களுக்குலாம் இது வந்து ஒரு நல்ல லொக்கேஷன்.
ம்
ஏன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கம்பெனிஸ் இருக்குது.
ரைட்
எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா எமகா, உங்களுக்கு ஜாவா, அந்த மாதிரி மல்டி பர்பஸ் கம்பெனியும் இருக்குது. உங்களுக்கு இண்டஸ்ட்ரியல் கம்பெனினாலும் ஓகே, I T company, உங்களுக்கு வந்து O M R side போனீங்கன்னா உங்களுக்கு எல்லா I T company எல்லாமே ரொம்ப நல்லாவே இருக்குது.
ம் ம்
ஏரியாவில் க்ரோத்து கனெக்டிவிட்டிக்கு இங்கே பஞ்சமே கிடையாது.
O M R லைன்ல இருந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபியூச்சர் அப்ரிசியேஷன்ன்றது வந்துட்டு உங்களுக்கு சொல்லவே தேவையில்லைங்க. எப்பயுமே அடுத்தடுத்துன்னு சொல்லி இன்க்ரீஸ் ஆகி போய்க்கிட்டே தான் இருக்க போகுது. அதுவும் இவங்க கொடுக்குற ரேட்டுக்கு இப்போயே நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா இது ரொம்பவே வந்து உங்களுக்கு வேல்யூபிளாக இருக்கும். யூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் இருக்கும், கால் பண்ணுங்கள். உங்களுக்கு எப்பயுமே வந்துட்டு ஃபுல் சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஓகே, இப்போ இப்போ ரேட் சொல்லிடலாம் சரிங்களா? எவ்வளோ நேரம் எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு ஃபாஸ்ட்டாக சொல்லியாச்சு.
கண்டிப்பாக சொல்லிடலாம்,
இதுக்கு மேலே டவுட் வந்தால் அவங்கள கால் பண்ணி கேட்டுக்கிடுவாங்க. இப்போ மார்க்கெட் ரேட் இந்த சரௌண்டிங்கில் எவ்வளோ போய்கிட்டு இருக்கு, இப்போ நீங்கள் எவ்வளோ கொடுத்துட்ருக்கீங்க?
கண்டிப்பாக சொல்லிடலாம் சார். நான் வந்து ஓப்பன் சேலஞ்சாகவே சொல்கிறேன். இதே ஏரியாவில் நீங்கள் ஃபுல்லாக சுற்றி விசாரிங்க, உங்களுக்கு நாலாயிரம் ரூபாய் மூவாயிரத்து ஐநூறு ரூபாய்க்கு கீழே உங்களுக்கு இங்கே வந்து இடமே கிடையாது.
ஓகே ஓ
ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா ஃபேஸ் ஒன் வெற்றிகரமாக லான்ச் பண்ணி ஃபேஸ் டூவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கொயர் ஃபீட்டு வெறும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு தரும். அதுவும் இந்த ஃபெஸ்டிவல் ஆஃபருக்கு மட்டும்தான்.
ஓகே ஓகே டூ ட்ரிபிள் நைனுங்க ஒரு சதுர அடியுடைய விலை வந்துட்டு O M R லைனில் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் கொடுக்குறாங்கன்னா இதை விட ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. இந்த ஏரியாவில் நீங்கள் ஒரு ரெண்டல் பர்பஸ்க்கு விட்டிங்கன்னா கூட அதன் மூலயமா மந்த்லி ஒரு நல்ல ரெண்டல் இன்கம் வந்துட்டு ஜென்ரேட் பண்ணிக்கிற முடியும். ஸோ இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிக்கிறாதீங்க. இல்லை நான் வீடு கட்டணும் அப்படின்ற மாதிரி இருந்தாலுமே வீடு கட்டி உடனே குடியேறவும் செஞ்சுக்கலாம். அண்ட் உங்களுக்கு ஃபியூச்சரில் வந்துட்டு நான் நல்லா டபுள் டபுளாக பார்க்கணும் அப்படின்ற மாதிரி பிளானில் இருந்தாலுமே சீக்கிரமாக வளரக்கூடிய ஒரு ஏரியா தான் இது. ஸோ விட்டுறாதீங்க. ஸ்க்ரீனில் வந்து நம்பர் இருக்கும், கால் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரீ சைட் விசிட்டை வந்து நீங்கள் புக் பண்ணுங்கள். நீங்கள் ஃபேமிலியோட வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச பிளாட் வந்து புக் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் வரைக்குமே ஃபுல்லாக பார்த்துக்கிடுவாங்க. ஸோ பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். அப்படி இருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி விட்டுருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணி விட்டுருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ் பண்ண வீடியோவில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களை நான் உங்கள் அப்துல் ரஹீம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye brother.